Hello friends, welcome to Nesam Fashion. இப்போ நம்ம பார்க்க போகிறது டாலர் செயின் கலெக்ஷன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங். இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம். மாடல் பார்க்கலாம். மயில் டிசைன் ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. செயின் டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்கு பாருங்கள். ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, லுக்காக இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், பார்க்கலாம் மாடல். ஓம் டாலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. செயின் பாருங்கள், நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் செவன் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். டிசைன் சூப்பராக இருக்குது. செயின் டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் எயிட்டி. சூப்பராக இருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம் பாருங்கள். தாமரை டாலர் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. செயின் டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் நைன் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்கு பாருங்கள். போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன் நல்லா இருக்குது, மயில் டிசைன் சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சு செம்மையாக இருக்குது பாருங்கள். செயினில் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் எயிட் செவன்ட்டி. சூப்பராக இருக்கு பாருங்கள். போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். லட்சுமி ரூம் உள்ளது. ஃபினிஷிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. செயின் பாருங்கள், அரும்பு டிசைன் செயின் சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது. போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸ்டோன்லாம் வச்சு சூப்பராக இருக்குது.
பாருங்கள், தாமரை டாலர் செம்மையாக இருக்குது. செயின் டிசைன் பாருங்கள், நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் நைன் ஃபிஃப்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள். ரவுண்ட் டாலர் சூப்பராக இருக்குது. செயின் டிசைன் பாருங்கள், நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் டுவெண்ட்டி. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது, கோல்டு மாதிரியே இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். பாருங்கள், மயில் டிசைன் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. செயின் டிசைன்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கோல்டு மாதிரியே இருக்குது. இதோட ப்ரைஸ் எயிட் தேர்ட்டி. சூப்பராக இருக்குது. இதில் எந்த மாடல் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. வீடியோ டெய்லி ஷார்ட்ஸில் போடுவோம், நிறைய மாடல் போடுவோம், பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.